கொத்தமல்லி சாதம் செய்கிறதுக்கு ஒரு கை நிறையா கொத்தமல்லியை ஆஞ்சு மிக்சியில் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கரலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், வரமிளகா, கருவேப்பிலை, முந்திரி, நிலக்கடலை எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்ச சோறை சேர்த்துக்கரலாம். அதே ஒரு நிமிஷம் நல்லா கிளறிக்கிறணும். சாதத்தை போட்டு நல்லா கிளறியாச்சு.